திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்த பெருமானுடைய திருக்கடைக்காப்பு. தலம் திரு இடும்பாவனம். தல விளக்கம்: சோழ நாட்டு காவிரி தென்கரை தலம். இடும்பன் பூசித்து பேறு பெற்ற திருத்தலம். இடும்பனின் உடன் பிறந்தவளான இடும்பை என்பவளை பாண்டவருள் வீமன் மணம் செய்து கொண்டான். அதன் வழி இடும்பாவனம் என்னும் பெயர் பெற்றது என்பர். இது பிதிர் முத்தித்தலம். சுவாமி சர்க்குணநாதர் இடும்பாவனேஸ்வரர், அம்பிகை மங்களநாயகி. தலமரம் வில்வம். தீர்த்தம் சமூக புஷ்கரணி பிரமத்தீர்த்தம். பண் நட்டப்பாடை. திருச்சிற்றம்பலம். திருஞானசம்பந்த பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. மனமார்தரு மடவாரோடு மகிழ்மைந்தர்கள் மலர் தூய். மனமார்தரு மடவாரோடு மகிழ்மைந்தர்கள் மலர் தூய். தனமாதரு சங்க கடல் வங்க திரள் உந்தி சினமார்தரு திரள்வால் எயிற்று அரக்கன் மிகு குன்றில் இனமாதவர் இறைவர்க்கிடம் இடும்பாவனம் இதுவே. தெளிவுரை: மனத்திற்கு இசைந்த மகளிரோடு மகிழும் இளைஞர்கள் மலர் தூவி இருக்க அரக்கனுடைய குன்றலூரில் செல்வப் பெருக்கை நிலை நாட்டும் தனங்கள் பெருக யோகிகளாகிய தவசிகள் இறைவனை ஏத்துகின்றனர். அந்த இடம் இடும்பாவனம் ஆகும். மலையார் தரு மடவாள் ஒரு பாகம் மகிழ்வு எய்தி நிலையார் தரு நிமலன் வழி நிலவோ புகழ் ஒளி சேர் கலையார் தரு புலவோரவர் காவல் மிகு குன்றில் இளையார் தரு பொல் சூழ் தரும் இடும்பாவனம் இதுவே. மலைமகளாகிய உமாதேவியை ஒரு பாகமாக வைத்து மகிழ்வெய்திய ஈசன் ஒளிமிகுந்த குன்றலூரில் அடர்த்தியான பொழில்கள் சூழ்ந்த தேவர்கள் தொழுது ஏத்துவது விளங்கும் இடும்பாவனம் ஆகும். சீலம் மிகு சித்தத்தவர் சிந்தித்து எழும் எந்தை ஞாலம் மிகு கடல் சூதரும் உலகத்தவர் நலம் ஆர் கோலம் மிகு மலர்மென் மூளை மடவார் மிகு குன்றில் ஏலம் கமழ் பொழில் சூழ்தரும் இடும்பாவனம் இதுவே. நல்லொழுக்கம், எளிமை, தூய்மை, தவம் முதலான நற்பண்புகள் செழிப்பாக கொண்ட சீலம் மிகுந்த சிந்தனை உடையவர்களின் மனத்தில் எழும் எந்தையாகிய ஈசன் உலகத்தவர் நலம் பெறுவதற்காக அழகிய மகளிர் வாழும் குன்றலூரில் வாசனை பொருந்திய மலர்கள் சூழும் இடும்பாவனத்தில் கோயில் கொண்டுள்ளவன். பொழிலார் தரு குலைவாழைகள் எழிலாதிகள் போழில் தொழிலால் மிகு தொண்டரவர் தொழுதாடிய முன்றில் குடல் ஆர்தரு மலர்மென் மூளை மடவார் மிகு குன்றில் எழிலார் தரும் இறைவர்க்கிடம் இடும்பாவனம் இதுவே. நிறைந்த அக்குன்றில் வாழை மரங்கள் குலைகள் இன்று அழகையும் வளத்தையும் தருவனவாகும். இறைபக்தி மேலீட்டால் பணி செய்யும் திருத்தொண்டர்கள் தொழுது ஆடி மகிழவும் மலர் சூடிய கூந்தலை உடைய மகளிர் மிகுந்து உடன் பணியாற்றும் எழில் மிக்கது இடும்பாவனம். இதுவே இறைவனுக்குரிய இடமாயிற்று. பந்தார் வீரல் உமையாள் ஒரு பங்கா கங்கை மூடி மேல் செந்தாமரை மலர் மல்கிய செழுநீர் வயல் கரை மேல் கொந்தார் மலர் புன்னை மகிழ் புறவம் கமழ் குன்றில் எந்தாயன இருந்தானிடம் இடும்பாவனம் இதுவே. பந்தனையும் விரலி என்னும் திருநாமம் கொண்ட உமாதேவியை ஒரு பாகத்திலும் கங்கையை திருமுடியிலும் உடையவன் ஈசன் அவன். அவன் செந்தாமரை மலர்கள் விளங்கும் நீர் நிறைந்த வயல்களும் புன்னையும் குரவமும் கமழும் குன்றலூரில் இடும்பாவனம் திகழ எம் தந்தையாக விட்டுள்ளான். நெறி நீர்மய நீள்வானவர் நெறி தீர்மய நீள்வானவர் நினையும் நினைவாகி அறிநீர்மயில் எய்தும் அவர்க்கு அறியும் அறிவு அருளி குறிநீர்மயர் குணம் ஆதரு மணமாதரு குன்றில் எரிநீர் வயல் புடை சூதரும் இடும்பாவனம் இதுவே.
ஒழுக்க நெறியின் கண் நின்று மேவும் இனிமை மிக்கவர்களும் உயர்ந்தவர்களாகிய வானவர்களும் நினைந்து போற்றும் நிலையில் நெஞ்சிற்பதியும் பொருளாகி மெய்ஞான நிலையால் அறிபவர்களுக்கு ஏற்ப உயர்ந்த ஞானத்தை அளித்து அத்தகையவர்களுக்கு மெய்ஞான பொருளாகி உருவத் தோற்றத்தில் மகிழ்ந்து அந்த நெறியில் அதற்கே உரிய குண விசேடத்தோடு மனம் பரப்பும் குன்றலூரில் நீர்ப்பாயும் வயல்கள் நெருங்கி சூழ்ந்த இடும்பாவனத்தில் ஈசன் விளங்குகின்றான். நீரு ஏறிய திருமேனியர் நிலவும் உலகு எல்லாம் பாரு ஏறிய படுவெண் தலை கையில் பழி வாங்க குரு ஏறிய மடவாள் ஒரு பாகம் மகிழ்வெய்தி ஏறு ஏறிய இடைவர் கிடம் இடும்பாவனம் இதுவே. ஏறு ஏறிய இறைவர்க்கு இடம் இடும்பாவனம் இதுவே. திருவெண்ணீரு பதியுமாறு மிக்க பூசிய திருமேனி உடையவர், கையில் கபாலம் ஏந்தி பிச்சை கொண்டவர், உமாதேவியை ஒரு பாகமாக உடையவர், இடபத்தின் மீது ஏறியவர். இத்தகைய தன்மையுடைய இறைவனுக்கு இடமாக உடையது இடும்பாவனம். தேரார் தரு திகழ்வாள் எயிற்று அரக்கன் சிவமலையை ஓராது எடுத்து ஆர்த்தான் முடி ஒருவதவை நெறித்து கூறார் தரு கொலைவாளோடு குணநாமமும் கொடுத்த ஏறார் தரும் இறைவர்க்கு இடம் இடும்பாவனம் இதுவே. வானத்தில் தேர் மீது இழந்து வந்து ஒளி போன்ற பற்களை உடைய அரக்கன் ஆராய்ந்து பார்க்காமல் கைலை மலையை பெயர்த்து ஆரவாரம் செய்தான். அஞ்ஞான்று அவனது பத்து தலையையும் நெறியுமாறு செய்த இறைவன் பின்னர் அவ்வரக்கனின் இசையால் மகிழ்ந்து தெய்வத்தன்மை பொருந்திய வாட்படையும் இராவணன் என்னும் பெயரையும் நல்கினான். சிறப்பு பொருந்திய அவ் ஈசன் விளங்குமிடம் இடும்பாவனம். பொருளார் தரு மறையோர் புகழ் விருத்தர் போலி மலிசி தெருளார் தரு சிந்தையோடு சந்தம் மலர் பல தூ மருளார் தரு மாயன் நயன் காணார் மயல் எய்த இருளாதரு கண்டற்கு இடம் இடும்பாவனம் இதுவே, இடும்பாவனம் இதுவே, இடும்பாவனம் இதுவே. உண்மை பொருள் விளக்கும் மறையை ஓதுபவர்களும் புகழ்மிக்க முதுபெரும் மாந்தர்களும் பொலிய நன்றாக தெளிந்த சிந்தையால் மனம் பொருந்திய மலர்களால் ஈசனை பூசிக்கின்றனர். மருளுற்ற திருமாலும் நான்முகனும் மயங்கிய தன்மையால் இறைவனை காண முடியாதவாறு ஆயினர். அத்தகைய ஈசன் கரிய கண்டத்தை உடையவன். அவனுக்கு இடமாக விளங்குவது இடும்பாவனம் ஆகும். சிறப்புரை: மருளின் வயத்தால் இறைவனை அறிய ஒண்ணாமையும் தெளிந்த சிந்தையர் பொலிவு அடைதலையும் அதற்கு உபாயமாக மலர்தூவி ஈசனை அர்ச்சித்தலும் உணர்த்துவதாயிற்று. தடுக்கை உடன் இடுக்கி தலை பறித்து சமன் நடப்பார். உடுக்கை பல துவர் கூரைகள் உடம்பு இட்டு உழல்வாரும். மடுக்கண் மலர் வயல் சேர் சென்னல் மலிநீர் மலர்கரை மேல் இடுக்கண் பல களைவானிடம் இடும்பாவனம் இதுவே. தலைமுடியை களைந்தும் காவியுடை கொண்டும் இருக்கும் சமணர்களும் பௌத்த மதத்தினரும் இடுக்கண் நீங்குமாறு செய்பவனாகிய ஈசனிடம் மலர்களும் நெல் வயல்களும் நீர்நிலைகளும் அழிந்த இடும்பாவனம் ஆகும். கொடியார் நெடு மாட குன்றலூரில் கரை கோல இடியார் கடல் அடிவீழ்தரும் இடும்பாவனத்து இறையை அடியாயும் அந்தணர் காழியுள் அணிஞான சம்பந்தன் படியால் சொன்ன பாடல் சொல்ல பறையும் வினை தானே. படியால் சொன்ன பாடல் சொல்ல பறையும் வினை தானே. அலங்கார தோரணங்களை உடைய நெடிய மாட மளிகைகள் கொண்ட குன்றலூரில் எழுந்தருளியுள்ள இடும்பாவனத்து இறைவனை ஞான சம்பந்த பெருமான் அவ்வவர்க்கு பொருந்தியபடி சொன்ன இத்திருப்பதிகத்தை ஓதிட வினை அழியும். சிறப்புரை: இத்திருப்பதிகத்தை ஓத வினையானது தானாகவே அழியும் என்பது காண்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.